Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் இரண்டு தண்ணி டேங்கு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ரெண்டு தண்ணி டேங்க் வந்து செட்டாக ஒரே இடத்துலேருந்து வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு தண்ணி டேங்க் வந்து சேல் பண்ணுறாங்க. ஒரு டேங்க் பார்த்தீங்கன்னா 8000 லிட்டர் கெப்பாசிட்டி, இன்னொரு டேங்க் வந்து 10,000 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ரெண்டு வாட்டர் டேங்குமே நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இதனுடைய மெட்டீரியல்ஸ்னு பார்த்தீங்கன்னா MS seat வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு டேங்குக்குமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 2,20,000 ரூபாய் வந்து விலை வந்து கேட்குறாங்க. 2,20,000 ரூபாய் வந்து விலை வந்து கேட்குறாங்க. இந்த ரெண்டு வாட்டர் டேங்குமே செட்டாக இருக்கிற இடம் காரைக்காலில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. வாட்டர் டேங்க் 8000 லிட்டர் மற்றும் 10,000 லிட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.